நல்ல டியூன் போட்டு கொடுத்தா இப்படி பண்ற, கோபத்தில் கொந்தளித்த இசை ஞானி. எயிட்டிஸ்களில் ஆரம்பித்து தற்போது வரை தன்னுடைய இசையால் பல கோடி ரசிகர்களின் மனதை ஈர்த்து வருபவர்தான் Ilaiyaraaja. அவரை பற்றி பல விஷயங்கள் இணையதளத்தில் பகிரப்பட்டு வரும். அந்த வகையில் இயக்குனர் பி எஸ் நிவாஸ் நைன்டிஸ்களில் ஃபேவரட் பாடல்களில் ஒன்றாக இருக்கும் பாடல் உருவான விதம் பற்றி பகிர்ந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்கில் பி எஸ் நிவாஸ் இயக்கத்தில் செவ்வந்தி படம் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. அப்படத்தில் செம்மீனே செம்மீனே பாடல் உருவானதை பற்றி தான் பி எஸ் நிவாஸ் பகிர்ந்துள்ளார். அதில் அப்பாடலின் டியூனை Ilaiyaraaja கொடுத்த போது முதலில் டியூட் பாடலாக எழுதப்பட்டது. பாடலை கவிஞர் வாலி எழுதி முடித்தார். அதன்பின் ஒரு வருடம் கதையில் மாற்றம் செய்தேன். இந்த பாடல் டூயட் வேண்டாம், ஆண் மற்றும் பாடுவது ரிப்பீட் ஆண் மட்டும் பாடுவது போல் இருக்கட்டும் என்று முடிவு செய்து கவிஞர் வாலியிடம் சொல்லி பாடல் வரிகளை மாற்றினேன். பாடல் பதிவுக்கு வரும்போது அதை பார்த்த Ilaiyaraaja, என்னையா இது டூயட் பாடல் தானே, ஏன் ஆண் மட்டும் பாடுவது போல் இருக்கு என்று கேட்க கதையில் மாற்றம் செய்துவிட்டேன் என்று கூறினேன். இதை கேட்டு கோபமான Ilaiyaraaja, யோ நல்ல டியூன் போட்டு கொடுத்தா இப்படி பண்றியே ஏயா என கேட்டு ரிப்பீட் ஏயா என்று கேட்டு இந்த பாட்டு டூயட்டா இருந்தாதான் நல்லா இருக்கும் என்று சொல்லி அவர் பாடல் வரியை திருத்தி ஆண் பெண் பாடுவது போல் மாற்றி அமைத்தார் என்று பி எஸ் நிவாஸ் தெரிவித்துள்ளார்.